கம்மங்கூழ் யாருக்கெல்லாம் பிடிக்கும் மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. சின்ன வயசுல அதிகமா குடிச்சிருப்பீங்க, பட் இப்போ மறந்துருப்பீங்க. நான் சொல்றது உண்மைதானே? இதை மறைக்காம உண்மையை சொல்லுங்க பார்க்கலாம். ஆமாங்க, நானுமே சின்ன வயசுல நிறைய குடிச்சிருக்கேங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எங்கேயோ ஒரு இடத்துல தான் இது கிடைக்குது. ஸோ இந்த மாதிரி கடையை நான் எங்க பார்த்தாலும் உடனே நிப்பாட்டி சாப்பிட்டுருவாங்க, குடிச்சிருவேன். அதுல நம்ம ரீதா மாசமா இருக்காங்கல்ல, ஸோ இந்த மாதிரி சமயங்கள்ல இந்த மாதிரி கூழெல்லாம் வாங்கி கொடுக்கணும். ஸோ இந்த கம்மங்கூழ மாசமா இருக்கவங்க கண்டிப்பா குடிக்கணுங்க. நம்மளோட பாரம்பரிய உணவுகள், சத்துள்ள உணவுகள் எல்லாமே ஒன் பை ஒன் அழிஞ்சிக்கிட்டே வருது. இதெல்லாம் ஹைஜீனிக் கிடையாது, இதெல்லாம் நல்லா இல்ல, பீஸா பர்கர் போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லைங்க. கம்மங்கூழ் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க.
இளநீ வாங்கிட்டு கொடுப்பா.
என்ன சாமி?
இளநீ.
நாங்க கம்மங்கூழ் குடிக்கும்போது Ruthika பாப்பா ஸ்கூல் போயிருந்தா 2 நாளைக்கு ஒருக்கா பாப்பாவுக்கு கண்டிப்பா இளநீர் வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த பீஸா பர்கர் இந்த மாதிரி தேவையில்லாத உணவுகளை வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த மாதிரி சத்துள்ள உணவுகளை வாங்கி கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. சோ அந்த மாதிரி Ruthika பாப்பாவுக்கு இளநீர் வாங்கி கொடுத்தேன். பாப்பா வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஆனந்தமா குடிச்சிட்டு இருக்கா. ஓகே, நம்ம கிட்ட ப்ரௌனிக்கு ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. ஹோம்மேட் சாக்லேட் ஃப்ரீ. தினம் ப்ரௌனி வாங்கிட்டு ஃப்ரீ டெலிவரி உண்டுங்க. இந்த வீடியோ மறக்காம லைக் தட்டி விடுங்க. பாய்.